வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு, மூன்றாம் கண் என்பது என்ன? Third Eye, மூன்றாம் கண், நெற்றிக்கண் என்று பல பெயர்களில் அழைக்கப்படும் இந்த கண் நமக்கு உள்ளே எங்கே இருக்கின்றது, அதன் செயல்பாடு என்ன என்பது போன்ற கேள்விகளை பலரும் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டே இருக்கின்றார்கள். நம்முடைய வாழையடி வாழை நேயர்களுக்காக இது குறித்து ஒரு சுருக்கமான மற்றும் தெளிவான விளக்கத்தை கூற விரும்புகின்றேன். மனிதர்களாகிய நமக்கு இரண்டு தூள கண்கள் இருக்கின்றன. இதன் வாயிலாகத்தான் புறத்தே இருக்கின்ற அனைத்தையும் நாம் காண்கின்றோம். அனைத்தையும் காண்கின்றோம் என்றால் ஒரே சமயத்தில் அனைத்தையும் ஒரு சேர காண்பது என்று பொருள் அல்ல. நம் கண்கள் ஒரு சமயத்தில் ஒரு விடயத்தை மட்டுமே காண இயலும், முழுமையை ஒருபோதும் காண இயலாது. நம்முடைய தூள கண்களுக்கு காட்சிப்படும் அனைத்தும் முழுமை காட்சி அல்ல. ஒரு உதாரணம் கூறினால் இந்த கருத்து உங்களுக்கு எளிதில் விளங்கிவிடும். ஒரு இலையின் நிறம் என்ன என்று பள்ளி அல்லது கல்லூரி மாணவர்களிடம் கேட்டால் பச்சை நிறம் என்று பதில் கூறுவார்கள். ஏன் இலை பச்சை நிறத்தில் இருக்கின்றது என்று கேட்டால், இலையில் குளோரோஃபில் என்று ஒரு நிறமி இருக்கின்றது, ஆகையால் பச்சை நிறத்தில் தெரிகின்றது என்று அறிவியல் விளக்கம் தருவார்கள். இதே கேள்வியை அறிவியல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்ட நபர்களிடம் கேட்டால் என்ன கூறுவார்கள்? இலையில் பல நிறங்கள் இருக்கின்றன, ஆனால் இந்த இலையானது பச்சை நிறத்தை மட்டும் உள் வாங்க முடியாமல் புறத்தை பிரதிபலிக்கின்றது, ஆகவே இலை பச்சை நிறமாக தோற்றம் அளிக்கின்றது என்று கூறுவார்கள். மேலே கூறப்பட்ட அனைத்துமே சரியான பதில்கள்தான். அவரவர்கள் அறிவு நிலைக்கு ஏற்ப பதில்கள் வெளிப்படுகின்றன. இலையில் உள்ள பல நிறங்கள் எவை எவை என்று ஒரு ஆராய்ச்சி மாணவரிடம் கேட்டால் என்ன பதில் கூறுவார்கள்?
நிறங்கள் பல இருக்கின்றன என்பது உண்மை. ஆனால் அவைகள் என்னென்ன நிறங்கள் என்பதை கூற இயலாது அல்லது தெரியாது என்றுதான் பதில் கூறுவார்கள். இதுதான் நவீன அறிவியலின் உச்சகட்ட எல்லை. எனவே எத்தகைய உயர் அறிவியல் ஆராய்ச்சியாலும் இலையின் நிறங்கள் இவை இவை என்று எவராலும் அறுதியிட்டு கூறவே இயலாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய ஐம்பொறிகளுக்கு புலப்படாத பல விடயங்கள் உலகத்தில் இருக்கின்றன. இவைகளை புலன் கடந்த பொருட்கள் என்று கூறுவது வழக்கம். புலன் அறிவிற்கு எட்டாத இந்த விடயங்களை காணும் ஆற்றலை இறைவன் நமக்கு வழங்கி இருக்கின்றான். இந்த ஆற்றல் வெளிப்படும் இடம் நம்முடைய புருவ மத்தி அல்லது நெற்றி பொட்டு. எனவே மூன்றாம் கண் என்று புருவ மத்தியை சுட்டி காட்டுவது நம்முடைய மரபாக இருக்கின்றது. இதனை நமக்கு எளிதில் விளங்கப்படுத்துவதற்காக புருவ மத்தியில் ஒரு கண் உண்டு, அந்த கண் அகக்கண் அல்லது ஞானக்கண் என்று கூறி வைத்தார்கள். இந்த தகவலை தவறாக புரிந்து கொண்ட நபர்கள் புருவ மத்தியில் கண் போன்று ஒரு அமைப்பு இருப்பதாகவும் அது வெளித்தெரியாமல் உள்ளே மறைந்து இருப்பதாகவும் புனைந்து கூறினார்கள். இந்த புனைவு கருத்தினை சிவபெருமான் உருவத்திலும் புகுத்தி நெற்றிக்கண் இருப்பது போல ஓவியம் வரைந்தார்கள். எனவே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய உண்மை செய்தியை கூறுகின்றேன். சிவபெருமானின் நெற்றி பொட்டில் வரைந்து காட்டப்படும் கண் ஒரு குறியீட்டு அடையாளம் மட்டும்தான். உண்மையில் நெற்றி பொட்டில் கண் ஏதும் இல்லை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஓரிடத்தில் இருக்கும் உண்மையை விளக்குவதற்காக பயன்படுத்தப்படும் அடையாள குறியீட்டையே உண்மை என்று கருதுவது தவறு. உதாரணமாக, சாலையில் பயணிக்கும் பொழுது சாலை ஓரங்களில் பல்வேறு போக்குவரத்து விதிகளை அடையாள குறியீடுகளாக வைத்திருப்பார்கள். இந்த குறியீடு சற்று தொலைவில் அல்லது சமீபத்தில் வேக கட்டுப்பாட்டு மேடு இருக்கின்றது, எனவே மெதுவாகச் செல்லவும் என்பதை குறிக்கின்றது. இந்த அடையாள குறியீடே வேக கட்டுப்பாட்டு மேடு அல்ல என்பதும் நமக்கு நன்கு புரிகின்றது அல்லவா? இதைப்போல சிவபெருமானின் நெற்றி பொட்டில் அல்லது புருவ மத்தியில் கண் போன்று ஒரு அடையாள குறி காட்டப்பட்டுள்ளது என்றால் நெற்றி பொட்டில் கண் உள்ளது என்று பொருள் அல்ல. புருவ மத்தி என்ற இடத்தில் முழுமையை காணும் ஆற்றல் மையம் கொண்டு இருக்கின்றது என்று பொருள். இந்த ஆற்றல் மையம் எப்பொழுதுமே மூடப்பட்ட நிலையில், அதாவது பயன்பாட்டுக்கு வராத நிலையிலேயே இருக்கும்.
நம்மிடமும் கூட இந்த ஆற்றல் மையம் இருக்கின்றது. ஆனால் அது பயன்பாட்டிற்கு வராமல் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய பொறி புலன்கள் கட்டுப்பாடின்றி இயங்கிக் கொண்டிருக்கும் அல்லது நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்ற வரையில் புருவ மத்தியில் உள்ள ஆற்றல் மையம் அல்லது மூன்றாம் கண் விழிப்படைய வாய்ப்பே இல்லை. எவன் ஒருவன் பொறி புலன்களை தன் வசத்திற்கு கொண்டு வந்து ஆளுமை செய்கின்றானோ அவனுக்கு புருவ மத்தியில் உள்ள ஆற்றல் மையம் அல்லது மூன்றாம் கண் செயல்படத் துவங்கிவிடும். பொறி புலன்களை நம் வசத்திற்கு கொண்டு வருவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. மிகப்பெரிய துணிச்சலும் வைராக்கியமும் புரிதலும் விருப்பமும் இருந்தால் மட்டுமே பொறி புலன்களை நம்மால் ஆளுமை செய்ய இயலும். ஒரே ஒரு பொறியில் மாட்டிக்கொண்ட எலியால் வெளியே வர முடியாத போது 5 பொறிகளில் சிக்கி தவிக்கும் மனிதர்கள் அதிலிருந்து வெளியே வருவது என்பது எவ்வளவு கடினம் என்று உணருங்கள். ஞானியர்களை நாம் ஏன் மிகவும் மதிக்கின்றோம், கொண்டாடுகின்றோம்? அவர்கள் தங்களுடைய பொறி புலன்களை அடக்கி ஆளுமை செய்பவர்கள் என்பதினால் மதிக்கின்றோம், கொண்டாடுகின்றோம். எப்பாடுபட்டாவது ஐம்பொறிகளை கூட கட்டுப்படுத்தி ஆளுமை செய்துவிடலாம். ஆனால் மனம் என்ற ஒன்றை ஆளுமை செய்வது என்பது மிகவும் சவாலான காரியம். எனவேதான் தியான பயிற்சியை ஞானியர்கள் பரிந்துரைத்தார்கள். தொடர் தியான பயிற்சியின் வாயிலாக மனதினை செம்மைப்படுத்த இயலும் என்பதினால்தான் தியான பயிற்சி பரிந்துரைக்கப்பட்டது. உலகியலாக வாழும் நமக்கு தொடர் தியான பயிற்சி என்பது இயலாத காரியம். ஆனால் நாம் நம்முடைய தினசரி செயல்பாடுகளின் மூலமாக மனதினை செம்மையாக்க இயலும். அதாவது எல்லா செயல்களையும் விளைவு நோக்காமல் பயன் கருதாமல் செய்து பழகி வந்தாலே மனம் செம்மைப்பட்டு விடும் என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே மனதை செம்மைப்படுத்துவதற்கு தியானம் மட்டும்தான் ஒரே வழி என்று தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். பொறி புலன்களை ஆளுமை செய்தாகிவிட்டது, மனமும் செம்மையாகிவிட்டது என்றால் மூன்றாம் கண் என்ற புருவ மத்தி ஆற்றல் மையம் விழிப்படைந்துவிடும். இதைத்தான் நெற்றிக்கண் திறப்பு என்று கூறுகின்றார்கள். சரி, இந்த மூன்றாம் கண் அல்லது ஆற்றல் மையம் செயல்பட துவங்குவதால் நமக்கு என்ன பயன் என்று கேட்பீர்கள். இதற்குரிய பதிலை அடுத்த பதிவில் வழங்குகின்றேன் என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.